போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு, ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு. அண்ணாச்சி, அண்ணாச்சி, முதலமைச்சர் அண்ணாச்சி, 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 முதலமைச்சர் அண்ணாச்சி, என்னாச்சு, என்னாச்சு? சட்டமன்றத்தில் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? மாடலா, மாடலா, இதுதான் திராவிட மாடலா, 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 இதுதான் திராவிட மாடலா, மாடலா. என்னாச்சு, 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 என்னாச்சு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் மன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி, மக்கள் மன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்னிய விரோத ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்னிய விரோத ஆட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். தடையில்லை, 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 தடையில்லை. பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கிட விதி ஏதும் தடையில்லை, விதி ஏதும் தடையில்லை. மனமில்லை, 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 மனமில்லை. தமிழக அரசுக்கு மனம் இல்லை. வஞ்சிக்காதே, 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 வன்னிய மக்களை வஞ்சிக்காதே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. காட்டாதே, காட்டாதே, ஜாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசு காட்டாதே, காட்டாதே, காட்டாதே. ஜாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே. முடியாதா, முடியாதா? பீகார், ஒடிசா, ஆந்திரா சாதி கணக்கு எடுக்கும் போது உங்களால் முடியாதா? கணக்கெடுக்க முடியாதா?
ஒரு செய்தியை கட்டமைத்தார்கள். அந்த கட்டமைப்பின் தொடர்ச்சியாக உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கிலே ஏழு காரணங்களை சொல்லி வன்னியர் உள்ளிட இடஒதுக்கீடை நீதிமன்றம் ரத்து செய்து தீர்ப்பளித்தது. பின் தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் அது மேல்முறையீடு செய்யப்பட்ட போது அவர்கள் உயர்நீதிமன்ற சொன்ன காரணங்கள் அனைத்தும் தவறு என்று இந்த காரணங்களை அனைத்தையும் தட்டி கழித்துவிட்டு சட்டமன்றத்தில் சரியான தரவுகளை கொண்டு தமிழக சட்டமன்றத்தில் தமிழக அரசு வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கலாம், எந்த தடையும் இல்லை என்று தீர்ப்பாணை வழங்கியிருக்கிறது. அதை பயன்படுத்தி உடனடியாக தமிழக அரசு சட்டத்தை இயற்றியிருக்க முடியும். ஆனால் ஆயிரம் நாட்கள் ஆகியும் இன்னும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்ற ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி அதை மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்ற பொய்யான காரணங்களை தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு.